Modi அவர்கள் பேசியிருக்கக்கூடிய கருத்து தான் இது. இது என்னன்னா, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற அந்த கதை. ராஜஸ்தான்ல என்ன சொல்றாரு, தாலி அறுத்து கொடுத்துருவாங்கன்றாரு. அதற்கு பிறகு அவங்க என்ன பேசுறாங்க, தொடர்ந்து நான் பாஜகவில் பிரதமர் Modi மட்டும் கிடையாது, பாஜகவுடைய சேர்ந்த யோகி ஆதித்யநாத் உட்பட எல்லாரும் பேசக்கூடிய, அமித்ஷா உட்பட எல்லாரும் பேசக்கூடிய விஷயம், உங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்காது, உங்களுடைய ரெண்டு எரும மாடு இருந்தா ஒரு எரும மாட்டை பிடுங்கிப்பாங்க, அப்புறம் ஷரியத் சட்டத்தை அமுல்படுத்துவாங்க, உங்களுடைய நிலங்களை பிடிங்க அவர்கிட்ட கொடுத்துருவாங்க, இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்க. எரும மாடு தொடங்கி இன்னைக்கு கிரிக்கெட் டீம் வரைக்கும் வந்துட்டாங்க. அதானியும் மோடியும் அப்படின்னா இணைப்பிரியா நண்பர்கள். நன் நண்பரை வந்து பணயம் வைத்து ஒரு ஆட்டம் ஆடுவது அப்படின்றத அவர் விரும்புவாரா அப்படின்ற கேள்வியெல்லாம் இருக்கு. பட் அதானியினுடைய சொத்து மதிப்பு கடகடன்னு சரிஞ்சுது, சொத்து மதிப்பு சரிஞ்சிருச்சுன்னு இன்னொருத்தவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதே அதானியினுடைய சொத்து மதிப்பு அதை பற்றி யாருமே பேசவே இல்லை. அப்ப அவர் சொத்து மதிப்பு சரியவே இல்லை, சும்மா ஒரு கொஞ்ச நாள் அப்படி இருந்தது. இந்த குற்ற செயல்களில் அவர் ஈடுபட்டதன் காரணமாகத்தான் அவருடைய சொத்து மதிப்பு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு. தன்னுடைய நண்பரையே பணயம் வைத்து இன்னைக்கு இந்த தேர்தல் விளையாட்டை விளையாடக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கு. பாஜக அரசுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருந்த மூன்று சுயேட்சைகள் வெளியில வந்துட்டாங்க. பாஜக அரசு கவிழப்போகுது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் அசீப் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ மூன்றாம் கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குது. ரொம்ப ஆர்வமா மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நடந்த தேர்தலை விட வடக்கே என்ன நடக்குது, வடக்கில் உள்ளவர்கள் எப்படி ஓட்டு போடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. இப்போ மூன்றாம் கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குது. தொண்ணூத்தி மூணு தொகுதிகள், அதுல வந்து குஜராத் அச்சீவ் பண்ண மாநிலம், கர்நாடகாவில் ரெண்டாவது கட்டம் முடிஞ்சிருச்சு. இப்படி ஒவ்வொரு பகுதிகளாக எடுத்து பார்க்கும்போது bjp நிலைமை எப்படி இருக்குது, Congress நிலைமை எப்படி இருக்குதுன்னு அலசி ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க மக்கள். இப்போ நாம அந்த விஷயங்களை நம்ம பேச இருக்கிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நான் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பிரதமர் Modi அவர்களுடைய பேச்சு மெல்ல மெல்ல எப்படி மாறிக்கிட்டு இருக்குது. சிலர்லாம் வந்து கார்ட்டூன் போடுறாங்க, முகம் வந்து சிரிச்ச முகமா இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா சுருங்கிக்கிட்டு வர்றது போல அப்படி ஒன்று ஒன்றா போடுறாங்க. இப்போ அவர் பேசியிருக்கிறார் வந்து மத்திய பிரதேசத்துல வந்து தெலுங்கானாவில் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, Ambani Adani பற்றி பேசுவதை ராகுல் ஏன் நிறுத்தி விட்டார், பணம் வாங்கி விட்டாரா அப்படின்லாம் பேசியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க அதை?
இதை நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, மோடியினுடைய அந்த நடவடிக்கையை நாம முதற்கட்ட தேர்தல் முடிவு, இரண்டாம் கட்ட தேர்தல் முடிவு, மூன்றாம் கட்ட தேர்தல் முடிவு அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்தோம் அப்படின்னா நமக்கு புரியக்கூடிய விஷயம், இன்னைக்கு வந்து நான்காவது கட்ட தேர்தலை எதிர்நோக்கி Modi அவர்கள் பேசியிருக்கக்கூடிய கருத்து தான் இது. இது என்னன்னா, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற அந்த கதை சொல்லுவாங்கல்ல. இப்ப என்னன்னா, தன்னுடைய நண்பரை இன்னைக்கு விட்டு கொடுத்து பேசியிருக்கிறாரு. அதானியும் மோடியும் அப்படின்னா இணைப்பிரியா நண்பர்கள். இப்போ கோப்பெருஞ்சோழன் பிசுராந்தையார் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல தமிழ்ல, நேர்ல பார்க்காம இரண்டு பேர் நட்போடு இருந்தவர்கள் நட்புக்கு இலக்கணமாக அவர்களை சொல்வார்கள். அதே போன்றுதான் இன்னைக்கு வந்து அதானியும் மோடியும் அவர்கள் இருவரையும் நாம் பிரித்து பார்க்கவே முடியாது. ரெண்டு பேரும் ஒரே மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். இரண்டு பேரும் இந்த பாஜக கட்சி வந்து வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தவர் adani. அதே போல adani வந்து திடீர்னு எங்கேயோ இருந்த adani திடீரென்று உலக பண பணக்காரர்கள் பட்டியலில் மூன்றாவது இடத்துல வந்து நிற்பதற்கு காரணமாக இருந்தது பாஜக அரசு அப்படின்றது பரவலா எல்லாராலும் ஒரு குற்றச்சாட்டாக வைக்கப்படக்கூடிய விஷயம். குற்றச்சாட்டு கூட கிடையாது, இதற்கான ஆதாரங்களை அவங்க தொடர்ந்து அடுக்கிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அதானியினுடைய சொத்து மதிப்பு ஒரு ஐந்து ஆண்டுகள்ல, சாதாரணமா இல்லை, வெறும் ஒரு ஐந்து ஆண்டுகள்ல மிகப்பெரிய அளவிற்கு, அதாவது மூன்றாவது இடத்துக்கு, உலக பணக்காரர்கள் பட்டியல மூன்றாவது இடத்திற்கு அவர் போறாரு அப்படின்னா அது யோசிச்சு பாருங்க, அது நடக்கவே நடக்காது, யாராலையும் நடத்த முடியாத ஒரு விஷயம்.
முப்பத்தி ஏழு லட்சம் கோடி.
இதெல்லாம் வந்து நேர்மையான வழியில் நடந்துச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. இதைத்தான் வந்து ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் கிளியரா புட்டு புட்டு வச்சிருக்கு. கடந்த ஆண்டினுடைய தொடக்கத்துல அந்த ரிப்போர்ட் வருது. வந்த உடனே அதானியினுடைய சொத்து மதிப்பு கடகடன்னு சரிஞ்சுது. எல்லாரும் சொத்து மதிப்பு சரிஞ்சதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அதானியுடைய சொத்து மதிப்பு சரிஞ்சிருச்சு, ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் இப்படி சொல்லுச்சு, அதற்கு பிறகு adani மீது நடவடிக்கை எடுக்கலன்னு ஒரு பக்கம் இன்னொருத்தர் பேசிக்கிட்டு இருக்காங்க, சொத்து மதிப்பு சரிஞ்சிருச்சுன்னு இன்னொருத்தவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதே அதானியினுடைய சொத்து மதிப்பு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொடக்கத்துல மீண்டும் அந்த விட்ட இடத்தை தொட்டிருக்கு. அதை பற்றி யாருமே பேசவே இல்லை. அப்ப அவர் சொத்து மதிப்பு சரியவே இல்லை, சும்மா ஒரு கொஞ்ச நாள் அப்படி இருந்தது. adani மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? ஹிண்டன்பர்க் வந்து ஆதாரப்பூர்வமாக குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாங்க. அதற்கு பிறகு பினான்சியல் டைம் வந்து ஆதாரப்பூர்வமாக குற்றச்சாட்டை வைக்குது. சர்வதேச பத்திரிகைகள் புலனாய்வு செய்து ஆதாரப்பூர்வமாக மக்களை, அதாவது அவரோட ஷேர் ஹோல்டர்ஸ், அவருடைய நிறுவனத்தில் அவருடைய பங்குகளில் முதலீடு செய்த அவர்களை, மக்களை வந்து இவர் ஏமாத்தி இருக்கிறாரு. அதோடு இந்தியாவில் நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டங்களை அவர் வந்து மீறி இருக்கிறாரு, செபியை ஏமாத்தி இருக்கிறாரு. இப்படி பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது வைக்கப்பட்டிருக்கு. இந்த குற்றச் செயல்களில் அவர் ஈடுபட்டதன் காரணமாகத்தான் அவருடைய சொத்து மதிப்பு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு. இப்படிப்பட்ட நிறுவனத்திற்கு இந்தியாவினுடைய வளங்களை adani நிறுவனத்திற்கு இந்த பாஜக அரசு தொடர்ந்து கொடுத்து கொண்டு, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட் எல்லாத்தையும் கொடுத்தாச்சு, இந்தியாவில் இருக்கக்கூடிய துறைமுகங்கள் எல்லாத்தையும் கொடுத்தாச்சு, அதே போல அவருடைய சுரங்க நிறுவனத்திற்கு மிகப்பெரிய ஆதரவாக செயல்பட்டாச்சு. இதெல்லாம் இந்தியாவுக்குள்ள செஞ்சது. வெளிநாடுகள்ல போய் இலங்கையை நிர்பந்தித்தது, அதே போல வங்கதேச அரசை நிர்பந்தித்தது. இப்படி எல்லா வேலைகளையும் அதானிக்காக செய்து முடிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனா இன்னைக்கு நான்காவது கட்ட தேர்தலை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல தெலுங்கானால போய் modi அவர்கள் பேசுறாரு, ஏன் வந்து ambani அதானியை பற்றி பேசுறது இல்லை rahul gandhi அப்படின்னு ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறாருன்னா அவருக்கு எவ்வளவு பயம் இருக்கும் அப்படின்னு சொல்றோம். எவ்வளவு பயம் இருந்தா இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்துவார். நன் நண்பரை வந்து பணயம் வைத்து ஒரு ஆட்டம் ஆடுவது அப்படின்றத அவர் விரும்புவாரா அப்படின்ற கேள்வியெல்லாம் இருக்கு. பட் அந்த கேள்வியின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா தன்னுடைய நண்பரையே பணயம் வைத்து இன்னைக்கு இந்த தேர்தல் விளையாட்டை விளையாடக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கு.
மகாபாரதத்துல அந்த சூதாடுவாங்க. முதல்ல நாடு நகரத்தை வச்சு சூதாடுவாரு, அப்புறம் கூட பிறந்த தம்பிகளை வச்சு சூதாடுவாரு, அப்புறம் மனைவியை வச்சு சூதாடுவாரு. அந்த மாதிரி இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு அவரு.
அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு இன்னைக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கு. மூன்றாம் கட்ட தேர்தலினுடைய முடிவும் இன்னைக்கு பாஜகவுக்கு தெரிஞ்சிருக்கு. அது எப்படியாக அமைஞ்சிருக்கு? இதுவரைக்கும் இருநூத்தி எண்பத்தி மூணு தொகுதிகளுடைய தேர்தல் முடிவு, மேஜிக் நம்பர் இருநூத்தி எழுபத்தி மூணு. அப்ப இருநூத்தி எண்பத்தி மூணு தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவு அப்படின்றது இன்னைக்கு பாஜகவுக்கு சாதகமாக இல்லை. அதுல நூறு தொகுதியை வெற்றி பெறுவதே கடினம் அப்படின்ற மாதிரியான நிலையில இன்னைக்கு பாஜக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சதன் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். யோசிச்சு பாருங்க, முதற்கட்ட தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு அவர் என்ன பேசினார்? குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி பதினாலு அவர் பிரதமர் ஆனதுக்கு பிறகு இஸ்லாமியர்களை நேரடியாக அவர் பேசினது கிடையாது. இஸ்லாமியர்களை குறிப்பிட்டு ராஜஸ்தான்ல முதல் முறையாக பேசுறாரு. அப்போ அவர் முதற்கட்ட தேர்தலினுடைய முடிவு பற்றி ஓரளவுக்கு அறிந்திருக்கிறார். அதுலதான் முதற்கட்ட தேர்தலில் ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல ஸ்வீப்ன்ற தகவல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அதே போல கர்நாடகாத்துல கொஞ்சம் தொகுதிகள் வரப்போகுதுன்றது தெரிஞ்சுது. கேரளா ஒண்ணுமே கிடையாது. இதெல்லாம் தெரிந்ததற்கு பிறகு அவர் பேசிய வார்த்தை இது என்னன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்துக்களுடைய சொத்துக்களை எல்லாம் பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, தாலி கீரை கூட விட மாட்டாங்க அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். இன்னைக்கு நான்காம் கட்ட தேர்தலை எதிர்நோக்கி இருக்கும் பொழுது மூன்றாம் கட்ட தேர்தல் முடிவடைந்ததற்கு பிறகு இருநூத்தி ஐம்பத்தி மூணு தொகுதிகள்ல நூறை கூட பாஜக கடக்காது அப்படின்றது உறுதியானதுக்கு பிறகு அவர் இன்னொரு அஸ்திரத்தை இன்னைக்கு களத்துல இறக்கியிருக்கிறார். இன்னொரு அஸ்திரம் தான் இதை. இப்படிதான் நம்ம பார்க்கணும் இதை. ஏன்னா தன்னை நண்பரை விட்டு கொடுத்து பேசியிருக்கிறாருங்க, வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. அம்பானியை விட்டு கொடுத்து பேசியிருக்கிறார், அதானியை விட்டு கொடுத்து பேசியிருக்கிறார், நண்பர்களை விட்டு கொடுத்து பேசியிருக்கிறார்.
இல்ல, அதுல இன்னொரு யதார்த்தம் இருக்குல்ல, ஆட்சி மாறிச்சுன்னா நண்பர் கூட அரசுக்கு ஆதரவா போனாதான் பொழப்பு நடத்த முடியும்.
ஏன்னா அப்போ இதை வந்து யாரு பேசுனா நம்ம அப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இன்னைக்கு அதானியோ அம்பானியோ ஏதோ ஒரு வகையில பாஜக அரசு மீது ஏதாவது ஒரு அதிருப்தியை அவர்கள் வெளிப்படுத்தினா நம்ம அப்படி கூட புரிஞ்சுக்கலாம். இல்லாட்டினா இன்னைக்கு காங்கிரஸுக்கு ஆதரவாக, இல்லாட்டினா rahul gandhi அவர்கள் ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் போய் சந்திச்சா கூட அம்பானியும் புரிஞ்சுக்கிட்டார், அதானியும் புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு பேசுறது modi. அப்போ அவர்களை விட்டு கொடுத்து இவர் பேசுறாரு அப்படின்னா புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் இதுதான். ஆனா உண்மை வேற. நேத்து பேசியிருக்கிறார் அம்பானியையும் அதானியையும் rahul gandhi. ஜார்க்கண்ட்ல போய் பிரச்சாரம் செய்த rahul gandhi என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்கு சொந்தமான நிலங்களை அதானிக்கும் அம்பானிக்கும் இந்த பாஜக அரசு விட்டு கொடுத்து கொண்டிருக்கிறது, உங்கள் நிலங்களை அவர்கள் பறித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலங்களை மீட்டெடுப்பதற்கு நீங்கள் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் நேத்து பேசியிருக்கிறாருங்க. அப்ப அப்படி நேத்து பேசும்பொழுது இவர் இன்னைக்கு சொல்றாரு ஏன் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதுவே ஒரு அப்பட்டமான பொய். பட் அது பொய்யாக இருந்தாலும் இன்னைக்கு அவர் வாயிலிருந்தே வந்துருச்சுல்ல adani அம்பானின்னு. என்ன சொல்றாரு அப்படின்னா, அதானியும் அம்பானியும் நியாயமாக இங்கு தொழில் செய்யவில்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. adani அம்பானியிடம் இருந்து கோடிக்கணக்கான ரூபாய் இன்னைக்கு காங்கிரஸுக்கு போய் சேர்ந்துருச்சா, கண்டெய்னர்ல போய் சேர்ந்துருச்சான்னு அவர் கேள்வி கேட்கிறாரு.
நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்ப adani ambani பற்றி பேசாமல் இருப்பது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர்களிடமிருந்து கோடிக்கணக்கான பணம் வந்து சேருகிறது என்று அர்த்தம். ஆகவே இந்த பத்து ஆண்டுகள்ல adani ambani குறித்து பாஜகவின் தலைவர்கள் யாருமே பேசல, பிரதமர் modi பேசல, இன்னைக்கு காலையில வரைக்கும் பேசல. அப்பனா இவ்வளவு நாளாக உங்களுக்கு அவ்வளவு கோடிக்கணக்கான பணம் வந்து சேர்ந்ததா?
கண்டனரில் வந்து சேர்ந்தது வந்து
கண்டெய்னர்ல வந்து சேர்ந்ததா? அப்ப அவர் கேட்கும்போது இந்த கேள்வியை பதிலுக்கு நம்ம முன்வைக்கிறோம். ஆனா காங்கிரசுக்கோ இல்ல இந்தியா கூட்டணிக்கோ வந்து சேரல அப்படின்ற முடிவு எப்படி நம்ம அந்த முடிவுக்கு வந்து சேரலாம் அப்படின்னா, இவர் சொன்னார்ல அதுல இருந்தே வந்து சேரலாம். ஏன் பேசலன்றாரு? பேசியிருக்காங்க, நேத்து கூட பேசியிருக்கிறாங்க. அப்ப வந்து சேரலன்னு தானே அர்த்தம், வந்து சேரலன்னு தானே அர்த்தம். ஸோ இப்படியாகத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆனா மத்திய பிரதேசத்துல ஒண்ணு பேசியிருக்கிறார், congress ஆட்சிக்கு வந்தால் கிரிக்கெட் டீம்ல வந்து மத அடிப்படையில வந்து வீரர்களை வந்து தேர்வு செய்வாங்க அப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு.
யோசிச்சு பாருங்க. அதான் அவருடைய ராஜஸ்தான்ல என்ன சொல்றாரு, தாலி அறுத்து கொடுத்துருவாங்கன்றாரு. அதற்கு பிறகு அவங்க என்ன பேசுறாங்க தொடர்ந்து, நான் பாஜகவில் வெறும் பிரதமர் modi மட்டும் கிடையாது, பாஜகவுடைய சேர்ந்த யோகி ஆதித்யநாத் உட்பட எல்லாரும் பேசக்கூடிய, அமித்ஷா உட்பட எல்லாரும் பேசக்கூடிய விஷயம், உங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்காது, உங்களுடைய ரிசர்வேஷனை தூக்கி அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க, உங்களுடைய ரெண்டு எரும மாடு இருந்தா ஒரு எரும மாட்டை பிடிங்கிப்பாங்க, அப்புறம் ஷரியத் சட்டத்தை அமுல்படுத்துவாங்க, உங்களுடைய நிலங்களை பிடிங்க அவர்கிட்ட கொடுத்துருவாங்க, இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்க அப்படின்னு ஒண்ணு ஒன்னா பேசிக்கிட்டு வந்தாங்கல்ல, அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் அது. இப்ப கடைசியா ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இந்தியாவுல வந்து இளம் வாக்காளர்களை கவருவதற்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே, அவங்களுடைய வேலை வாய்ப்பை பத்தி பேசலாம். சரிங்க, ஓகேங்க, நான் பத்து வருஷமா நான் செய்ய தவறிட்ட ஒரு விஷயம், உங்களுக்கு நான் இந்த வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பேன், இது என்னுடைய சத்தியம், இதை வாங்கிக்கங்க இப்படின்ற மாதிரி கூட பேசலாம் இளம் வாக்காளர்களை கவருவதற்கு. இவங்களுக்கு தான் அந்த எண்ணமே கிடையாது. இவர்கள் இந்திய கிரிக்கெட் அணியை பற்றி பேசுவதும் இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறையை பேசுவதும் யாரை டார்கெட் பண்ணி பேசுறாங்க? இளம் வாக்காளர்களை டார்கெட் பண்ணி பேசுறாங்க. அப்ப அவர்களை எப்படி மத ரீதியாக, மறுபடியும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் மதம் தானே, மத ரீதியாக அவர்களை எப்படி வென்றெடுப்பது? அதற்கு இருக்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ஆமா congress கட்சி ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணும், மத ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்கள், ஏன்னா மதத்தின் அடிப்படையில வந்து வீரர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். கிரிக்கெட்லையும் அதுதான் நடக்கும். அப்ப அவர் என்ன சொல்ல வராரு, இந்திய கிரிக்கெட் அணியில வந்து பதினோரு பேர்ல பத்து பேர் வந்து இஸ்லாமியர்களா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. இந்தியாவை ஆண்டது அறுபது வருஷமா நம்ம பார்த்தோம். இந்திய கிரிக்கெட் அணியில என்னைக்காவது வந்து இந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் இருந்திருக்கிறாங்களா? உண்மையிலே பார்க்க போனா இந்தியாவினுடைய மக்கள் தொகையின் அடிப்படையில் பார்த்தா இந்திய கிரிக்கெட் அணியில இல்லைன்னா பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய எல்லா விளையாட்டு துறைகள்லையும் உலக அளவுல எவ்வளவு இஸ்லாமியர்கள் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்குமே அவர்களுடைய மக்கள் தொகைக்கு இணையாக இருந்ததே கிடையாது. அந்த ரெப்ரசன்டேஷன் அப்படின்றது விளையாட்டு துறையில இருந்தாங்க. உலக எந்த துறையை வேணா எடுத்துக்கோங்க, இந்தியாவில் எந்த துறையிலையுமே கிடையாது. அப்போ விளையாட்டு துறையிலையும் கிடையாது. அப்போ இது ஒரு அப்பட்டமான பொய். இதற்கு முன்னர் congress ஆட்சியில் அப்படி நடந்ததே இல்லையே. அறுபது ஆண்டு கால ஆட்சியில எப் எத்தனை பேர் இருந்தாங்க?
ஒரே ஒரு அசாருதீன், ஒரே ஒரு கைஃபு, ஒரே ஒரு சாகிர் கான்,
இது மாதிரி வந்துட்டு வந்துட்டு போவாங்க, நடு நடுவுல வந்துட்டு போவாங்க. அப்படிலாம் இருந்ததே கிடையாது.
ஒருத்தர் ஒருத்தர் இருப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் இருப்பாங்க.
ஒருத்தர் இருப்பாங்க, ரெண்டு பேர் இருப்பாங்க, அவ்வளவுதான். அப்போ எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய்ய சொல்றாரு. அப்போ இவர்கள் அதான் மறுபடியும் மக்களை முட்டாளாக்கக்கூடிய விஷயம் தான். இளம் வாக்காளர்கள் எல்லாம் அவர் பேசக்கூடிய இந்த ஜாலமான வார்த்தைகள்ல ஏமாந்துருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை ஆல்ரெடி பொய்த்து போய் விட்டது அப்படின்றது அவங்களுக்கே தெரியும். மூணு கட்ட தேர்தலுடைய முடிவு அப்படின்றத ஓரளவுக்கு அவங்க கணிச்சிருக்காங்க. அதனாலதான் எதை எதையெல்லாம் இறக்க முடியுமோ இறக்கி விட்டுறது அப்படின்றதான். எரும மாடு தொடங்கி இன்னைக்கு கிரிக்கெட் டீம் வரைக்கும் வந்துட்டாங்க.
கர்நாடகாவில் நடந்த தேர்தல் நம்ம பார்த்தோம். மத பிரச்சாரம் அப்படிங்கிறது இதை விட உக்கிரமா இருந்தது. மத வெறி என்னெல்லாமோ பேசுனாங்க. ஹிஜாப் விஷயத்தை வந்து பெரிய அளவில் எடுத்தாங்க. அப்பவே படுதோல்வி தான் அடைஞ்சாங்க. இப்போ இந்த மூன்றாம் கட்ட தேர்தல் அதில் வந்து கர்நாடகாவில் உள்ள வந்து பிரஜேஷ் ரேவண்ணா அந்த விஷயம் வந்தது. குஜராத்தில் கூட வந்து congress லீட் எடுக்கும் என்பது போல சொல்றாங்களா, அது சாத்தியம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
Modi இந்த அளவுக்கு பேசுவதற்கு மிக முக்கியமான காரணம் குஜராத்ல தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. நல்லா கவனிங்க, மூன்றாம் கட்ட தேர்தலில் முழுமையாக குஜராத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு தொகுதிகளுக்கும் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு.
இருபத்தி ஐந்து ஒன்று அண்ணா போஸ்ட்ல வந்துட்டாங்க,
அண்ணா போஸ்ட்ல வின் பண்ணிட்டாங்க, அது வேற. அப்ப அந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. அதற்கு பிறகு அவர் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. adani குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர், இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு அப்படின்னா குஜராத் தேர்தல் முடிவு தொடர்பாக அவருக்கு தகவல் வந்து சேர்ந்திருக்கு. எந்தெந்த மாநிலங்கள்லாம் அவங்க ஸ்வீப் அடிப்பாங்க அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்களோ, ஒட்டுமொத்த தொகுதிகளையும் கைப்பற்றுவாங்கன்னு நினைக்கிறாங்களோ, அதுல முக்கியமான தொகுதி, முக்கியமான மாநிலம் குஜராத். அப்ப அந்த குஜராத்ல இன்னைக்கு வரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, பத்து தொகுதிகள், ஏழு தொகுதிகள்ல இருந்து பத்து தொகுதிகள் வரைக்கும் congress, அதாவது இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் நமக்கு வருது. அப்போ இந்த தகவல் Modi க்கு போயிருக்காதா? அப்போ அவர் பேசக்கூடிய வார்த்தை எங்க இருந்து வருது, எந்த பயத்துல இருந்து வருது? குஜராத்லேயே இப்படி நடந்துருச்சே, நமக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம், என்னுடைய மாநிலத்துல இப்படி நடந்துருச்சு அப்படின்ற அந்த கோபத்துல இருந்து அவர் பேசுறாரு. ஏன்னா குஜராத்தை பொறுத்த வரைக்கும் congress வெற்றி பெறுவதற்கான அவர்கள் கையாண்டிருக்கக்கூடிய தந்திரம்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. உதாரணத்துக்கு நான் ரெண்டு விஷயத்த சொல்றேன். சுரேந்தர் நகர் அப்படின்ற ஒரு தொகுதி, இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கோலி அப்படின்ற சமூகத்தை சேர்ந்தவங்க, கோலின்றதுல இரண்டு சமூகம் சேர்ந்தவங்க. அப்ப அதுல ஒரு கோலியை சேர்ந்தவர்கள் எதிர்பார்க்கறாங்க தங்கள் சமூகத்தை சேர்ந்தவருக்கு இன்னைக்கு பாஜக டிக்கெட் கொடுக்கும், போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்ட்டு. அப்ப அந்த கோலி சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம இன்னொரு கோலி சமூகம் இருக்குல்ல, அந்த கோலி சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு பாஜக வாய்ப்பு கொடுக்குது. அப்போ congress இப்போ ஒரு டாக்டிக்கலான ஒரு விஷயத்தை கையாளுது. அப்போ இந்த கோலி சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்ன பண்றாங்க, ரொம்ப அதிருப்தியில இருக்கிறாங்க.
அதிருப்தியில இருக்கிறாங்க.
அப்ப இந்த கோலி சமூகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு டிக்கெட் கொடுக்குறாங்க. இந்த கோலி சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட மூன்றையில இருந்து நாலு லட்சம் வாக்குகள் இருக்கு. அதுல இருந்து ஒரு லட்சம் வாக்கு congress க்கு வந்தா கூட பெரிய விஷயம் தான். அந்த அதிருப்தி வாக்குகள் அதோடு சேர்ந்து அந்த தொகுதியில ராஜ்புத்துகள் கிட்டத்தட்ட ஆறு சதவீதத்துக்கு மேற்பட்டவர் இருக்காங்க. அப்ப ராஜ்புத் வாக்கு இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக யாருக்கு போக போகுது? இந்தியா கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் கிட்ட வரைக்கும்.
வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய
அது இல்லாம அந்த தொகுதியில ஆல்ரெடி congress வாக்கு வங்கி இருக்கு. அப்ப congress ஓட வாக்கு வங்கி, இந்த கோலி சமூகத்தை சேர்ந்தவர்களோட வாக்கு வங்கி, ராஜ்புத்துகளோட வாக்கு வங்கி, அதோடு புதிய வாக்காளர்கள் இருக்காங்க. இன்னைக்கு rahul gandhi அந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவருடைய வாக்கு வங்கி, இதையெல்லாம் சேர்த்தா இப்ப சுரேந்தர் நகரை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்? அதே மாதிரி ராஜ்கோட் தொகுதி எடுத்துக்கோங்க. ராஜ்கோட் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்க புருஷோத்தமன் ரூபாலா அவர் சொன்ன கருத்து தான் இன்னைக்கு குஜராத் முழுவதும் மட்டும் இல்லை, அப்ப அவர் போட்டியிடுறாரு அவர் போட்டியிடுறாரு அவர் பட்டிதார் சமூகத்தை சேர்ந்தவர்.
தேசிய அளவுல பிரச்சனை உருவாகி இருக்குது.
ராஜ்புத்துகள் இன்னைக்கு புருஷோத்தமன் ரூபாலாவுக்கு வாக்களிக்க போறதில்லை அப்படின்னு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல ராஜ்புத்தை சேர்ந்த ஒரு வேட்பாளரை நிறுத்துவதற்கு பதிலாக அதே பட்டிதார் சமூகத்தை சேர்ந்த ஒரு வேட்பாளரை congress நிறுத்தி இருக்கு. அப்ப பட்டிதார் சமூகத்தோடைய குறைந்தபட்ச வாக்குகள் அவருக்கு வந்து சேரும். அது இல்லாம ராஜ்புத்துகளுடைய ஒட்டுமொத்த வாக்கும் இவருக்கு வந்து சேரும். அப்ப ராஜ்கோட் தொகுதி இப்படியாக திட்டமிடப்பட்டு காங்கிரஸால் கையாளப்பட்டிருக்கு. இப்படி நம்ம ஒவ்வொரு தொகுதியும் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துக்கிட்டே போகலாம். அப்படி பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட பத்து தொகுதிகளை இன்னைக்கு பாஜக இழப்பதற்கான வாய்ப்பு அங்க ஏற்பட்டிருக்கு. அப்போ இந்த தகவல் அவருக்கு போய் சேர்ந்துருச்சு Modi க்கு. அதனால தான் அவரு இப்படி இந்த லெவல்ல இன்னொரு லெவல்ல இறங்கிட்டாரு. ஐயோ, adani Ambani பற்றி பேசலையே, எல்லாரும் கவனிச்சிங்களா? நல்ல adani Ambani யை பற்றி rahul gandhi பேசலையே என்ற ரேஞ்சுக்கு இன்னைக்கு இறங்கியிருக்கிறாரு. அடுத்ததாக அவங்க ரொம்ப நம்பி இருக்கக்கூடிய இன்னொரு மாநிலம் பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் நேற்று நடைபெற்ற அந்த தேர்தலில் பத்து தொகுதிகளில் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த பத்து தொகுதிகள் தொடர்பான தகவலும் இன்னைக்கு Modi க்கு போய் சேர்ந்துருச்சு. இன்னைக்கு மட்டும் போகல, நேத்தே போய் சேர்ந்துருச்சு. ஏன்னா அந்த பத்து தொகுதிகளில் எஸ்பி, த சமாஜ்வாதி பார்ட்டி ரொம்ப பலமாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் பாஜக அரசு ரொம்ப ஒரு கீழ்த்தரமான ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க. என்னன்னா, அங்க இஸ்லாமியர்களை வாக்களிக்க விடாமல் தடுப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அது தொடர்பாக பல வீடியோக்கள் இன்னைக்கு வந்து ஷேர் பண்ணப்பட்டு வருது.
கலவரத்தை தூண்ட முயற்சித்ததாக சொல்றாங்க.
ஆமா, ஓட்டு போட வரக்கூடிய நபர்களை பார்த்து என்னென்னலாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, அவர் தொப்பி போட்டு வந்தா அவரை ஓட்டு போட விடாம அவரை அடிச்சு காவல்துறையினர் துரத்தி இருக்கிறாங்க. பர்தா அணிந்து வரும் பெண்களை வந்து ஓட்டளிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லத்தி சார்ஜ் பண்ணி அடிச்சு துரத்தி இருக்கிறாங்க. கூட்டமாக தானே அவங்க வராங்க, குடும்பமா வராங்க, ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் மொத்தமா வராங்க. இல்லைன்னா அந்த பகுதியை சேர்ந்த ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் தொப்பி அணிந்து, ஆண்கள் தொப்பி அணிந்தும் பெண்கள் வந்து பர்தா அணிந்தும் மொத்தமா வரும் பொழுது அவங்க ஓட்டு போறதுக்கு உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லத்தி சார்ஜ் பண்ணி அடிச்சு துரத்தி இருக்கிறாங்க. இது எங்க நடந்திருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல நடந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாதி பலமாக இருக்கக்கூடிய சம்பல், அப்புறம் பக்து, அப்புறம் ஃபெரோசாபாத், இந்த மாதிரியான முக்கியமான தொகுதிகள் இதெல்லாமுமே வந்து இஸ்லாமியருடைய வாக்குகள் அங்கு வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய தொகுதிகள். இந்த தொகுதிகளில் இந்த மாதிரி வேலையை செஞ்சிருக்காங்க. அதோடு அதை தாண்டி உள்ள போலீஸை தாண்டி பூத்துக்குள்ள போனவங்களை அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களுடைய கார்டை வாங்கி பார்த்து, அவங்களுடைய ஆதார் கார்டை வாங்கி பார்த்து இது ஃபேக் ஆதார் கார்டுன்னு சொல்லிட்டு சிலரை திருப்பி அமைச்சிருக்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து ஓகே உண்மையான ஆதார் கார்டு, ஆனா ஆதார் கார்டு மட்டும் பத்தாது, இன்னொரு அடையாள அட்டை எடுத்துட்டு வாங்கன்னு திருப்பி அமைச்சிருக்கிறாங்க. ஒரு அடையாள அட்டை அப்படின்றது போதுமானது, அதுதான் வந்து election கமிஷனோட இன்ஸ்ட்ரக்ஷன். அதை தாண்டி இரண்டாவது அடையாள அட்டை வேணும்னு சொல்லி அமைச்சிருக்கிறாங்க. அப்போ முடிந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுடைய அந்த வாக்குகள் பதிவாகாம தடுக்கக்கூடிய வேலையை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அதே போல குஜராத்ல ஒரு தொகுதி, அதுல பிஜேபியினுடைய தலைவருடைய ஒரு பையன், அவர் என்ன பண்றாரு, பூத்தை கேப்சர் பண்ணி live பண்ணியிருக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு தைரியம் இருந்தா அதை செய்ய முடியும் ஒரு நபரால. நமக்கு எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற ஒரு தைரியம் அது எங்கிறது வருதுன்னா bjp கொடுத்த தைரியம் தான் அது. இப்ப bjp தலைவரோட மகன் ஒரு பூத்தை கேப்சர் பண்ணி அதை வந்து தன்னுடைய ஃபேஸ்புக்ல live பண்ணியிருக்கிறாரு. அவர் க அந்த இவிஎம் பக்கத்துல அவர் நிக்கிறாரு, அவர் வந்து தாமரைக்கு வாக்குகளை தொடர்ந்து அழுத்துவதை பார்க்க முடியுது. இதை live பண்ணியிருக்கிறாரு. உத்தரப்பிரதேசத்துல இந்த பத்து தொகுதிகள் தொடர்பாக இருநூத்தி ஐம்பது கம்ப்ளைண்ட் ஃபைல் ஆயிருக்கு election கமிஷனுக்கு. election கமிஷனே சொல்லுது இது ஆமாம், இது அதிகபட்ச கம்ப்ளைண்ட் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் இந்த இருநூத்தி ஐம்பது கம்ப்ளைண்ட்ல இதுல கிட்டத்தட்ட வந்து பூத் கேப்சரிங்கே வந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது கம்ப்ளைண்ட். குஜராத்லயும் சரி உத்தரப்பிரதேசத்திலையும் சரி அவர்கள் யோசித்தது நடக்காது அப்படின்றத தேர்தல் வாக்குப்பதிவுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. வாக்குப்பதிவு சமயத்துல அதனாலதான் இப்படிப்பட்ட முறைகேடுகள்ல அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். தங்களிடம் இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி, காவல்துறையை பயன்படுத்தி, அரசு அதிகாரிகளை பயன்படுத்தி இந்த வேலையை. ஆனால் அதையும் தாண்டி இன்னைக்கு முடிவு அவர்களுக்கு சாதகமாக வராது அப்படின்ற தகவல் தெரிஞ்சனாலதான் இன்னைக்கு Modi கிரிக்கெட் டீம்ல இன்னைக்கு இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிருன்ற ரேஞ்சுக்கு அவர் பேசியிருக்கிறார்.
தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. தேர்தல் ஆணையங்கிறது bjp யோடைய ஒரு பிரிவு போல மாறிவிட்டது. இளைஞர் அணி மாணவர் அணி போல அது தேர்தல் ஆணைய அணி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
தேர்தல் அணி, தேர்தல் ஆணைய அணி
bjp வந்து இடஒதுக்கீடுகளை வந்து congress வந்து ரத்து பண்ணிடுறோம், எல்லாத்தையும் எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துறோம். அதை வந்து ஒரு ஒரு வீடியோவா பண்ணி அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ட்விட்டர்லாம் போட்டிருந்தாங்க. இன்ஸ்டாகிராம் ஏற்கனவே தூக்கியாச்சு. இப்போ ட்விட்டர்ல வந்து நீக்கணும்னு சொல்லி தேர்தல் ஆணையம் கடிதம் எழுதியிருக்குது அப்படின்னு சொல்லும்போது நடவடிக்கை எடுக்கிறாங்க தானே அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
மிகப்பெரிய நடவடிக்கைங்க, இதை நம்ம பாராட்டியே ஆகணும். அஞ்சாம் தேதி போடுறாங்க அந்த வீடியோ. யார் போடுறா? கர்நாடகாவுடைய பாஜகவோடைய அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் ஹேண்டில் அந்த வீடியோ பகிரப்படுது. அந்த வீடியோ பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அந்த வீடியோ என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக எல்லா இடஒதுக்கீட்டையும் தூக்கி யாருக்கிட்ட கொடுத்துட போறாங்க?
முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க.
இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துட போறாங்க. ஓபிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாரோட இடஒதுக்கீட்டையும் தூக்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போறாங்கன்றத ரெப்ரசன்ட் பண்ற மாதிரியான ஒரு வீடியோ அது. அந்த வீடியோ பார்க்கும் பொழுது இது அப்பட்டமாக தேர்தல் விதிமுறைக்கு எதிரானது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அது bjp அதை ஃபர்ஸ்ட் டைம் அதை செய்யல. அதற்கு முன்னர் வந்து கட்சியினுடைய தேசிய ஹேண்டில் ஒன்று இருக்கும்ல, இன்ஸ்டாகிராம் ஹேண்டில், அதுலயும் இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டாங்க. அதுக்கு பிறகு தெலங்கானால ஒரு வீடியோ போட்டாங்க, தெலங்கானாவுடைய பாஜக ஒரு வீடியோ போட்டாங்க. இது மூன்றாவது வீடியோ. அது யார் போடுறது? கர்நாடகாவுடைய பாஜகவுடைய அபிஷியல் ஹேண்டில் போடுறது. அஞ்சாம் தேதி போடுறாங்கங்க. எல்லாருமே அதை ரிப்போர்ட் பண்றாங்க. அதுக்கு அடுத்த நாள்ல அன்னைக்கு தொடங்கிய வந்து எல்லாருமே ரிசைன் இசிஐ அப்படின்னு சொல்லிட்டு யாரை டேக் பண்றாங்க? இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையரை டேக் பண்றாங்க. இந்த வீடியோ போட்டிருக்காங்க. இதை பார்த்து நீங்க வாயை பொத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்க இனியும் தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையராக நீடிப்பதற்கு அருகதை இல்லை, ரிசைன் பண்ணிட்டு போங்க, ராஜினாமா பண்ணிட்டு போங்கன்னு எல்லாருமே ட்வீட் பண்றாங்க. எப்ப நடந்துச்சு? அஞ்சாம் தேதி ஆச்சு. அதற்கு பிறகு அடுத்த கட்ட தேர்தலே நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த வீடியோவை நீக்க வேண்டும் என்றால் election commission of India என்ன பண்ணியிருக்கணும்? இம்மீடியட்டாக பாரதிய ஜனதாவுக்கு உடனடியாக ஒரு லெட்டர் அமைச்சிருக்கணும், நோட்டீஸ் அமைச்சிருக்கணும். அந்த வீடியோவை இத்தனை மணி நேரத்துக்குள்ள நீக்காவிட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு அதிகாரம் இருக்கான்னு அதிகாரம் இருக்கு. இந்த அதிகாரத்தை election commission பயன்படுத்திச்சானா பயன்படுத்தல.
அடுத்த கட்ட தேர்தல் நடந்து முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, மூணு நாள் கழிச்சு election commission என்ன பண்றாங்கன்னா, எக்ஸ் நிறுவனத்துக்கு, அதாவது ஃபார்மர் ட்விட்டர் எக்ஸ் நிறுவனத்துக்கு கடிதம் எழுதுறாங்க. எக்ஸ் நிறுவனம் வந்து அந்த வீடியோ சரியா தப்பான்னு பார்த்து அதை அனலைஸ் பண்ணி அவங்க நீக்கிறதுக்கு இன்னும் நான்காவது கட்ட தேர்தலே வந்துடும். பாஜகவுக்கு நீங்க ஒரு கடிதத்தை எழுதி ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சு உடனடியாக நீக்கிறீங்களா இல்லை உங்க மேல நடவடிக்கை எடுக்கலாமா அப்படின்றத பத்தி பேசாம அப்படின்னு சொல்லாம மூணு நாள் கழிச்சு எக்ஸ் நிறுவனத்துக்கு இவங்க கடிதம் எழுதுறாங்க அப்படின்னா இவங்களுடைய நேர்மையை நாம எப்படி புரிந்து கொள்வது? பொறுமையா, அதாவது பார்த்து வலிக்காம செய்யறது தான். annamalai சொன்னாரே ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை தான் நம்ம பயன்படுத்துறோம். ஆனா இன்னொரு விஷயம் நான் சொன்னேன்ல, ஏற்கனவே தெலங்கானாவுடைய பாஜக அதோடைய அபிஷியல் ஹேண்டில் கர்நாடகாவில் அதே மாதிரியான ஒரு வீடியோ, அதே மாதிரியாக ஓபிசி எஸ்சி எஸ்டியினுடைய அந்த ரிசர்வேஷன் ஒட்டுமொத்தமாக பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துடுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு வீடியோ போடப்பட்டது. அந்த வீடியோவை நீக்கல. அந்த வீடியோவை இன்னைக்கு யார் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த நீலகிரி தொகுதியில போட்டியிட்ட வேட்பாளர் எல் முருகன், பாஜகவுடைய எல் முருகன், ஒன்றிய அமைச்சரும் வேற, அவர் ஷேர் பண்ணி வச்சிருக்கிறாரு. நம்ம பேசிட்டு இருக்க இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த வீடியோ இருக்குது. அந்த வீடியோ அப்படித்தான் ஒட்டுமொத்தமாக இந்துக்களினுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் அபகரிச்சு congress கட்சி இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடும் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்றத பிரதிநிதித்துவப்படுத்துற மாதிரியான ஒரு வீடியோ. ஆனா இந்த வீடியோக்கள்ல இன்னொரு விஷயத்தை எல்லாருமே கவனிக்க தவறுறாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. இதே மாதிரியான வீடியோ ஒரு நபரை பிரதிநிதித்துவப்படுத்துற மாதிரியான ஒரு வீடியோவை யாராவது போட்டாங்க அப்படின்னா அந்த நபருக்கு கலர் அடிக்கிறது இருக்குல்ல, இவர் கருப்பா இருக்கிறாரு, இவர் வெள்ளையா இருக்கிறாருன்றது வித்தியாசப்படுத்துறதுக்கு அவரை டார்க்காகவும் இவரை ஒயிட்டாகவும் காமிக்கிற அந்த வேறுபாடு இருக்குதுல்ல, அந்த வேறுபாடே வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. சர்வதேச அளவில் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து செய்வதற்கு இந்த வளர்ந்த நாடுகள், மேற்கத்திய நாடுகள் என்னைக்குமே அனுமதிக்காது. ஒரு நிறத்தின் அடிப்படையில் அவரை அவரை வந்து சிறுமைப்படுத்துவது.
நிறபேதம் அப்படிங்கிறது
அப்போ அந்த வீடியோவில் rahul gandhi வெள்ளையா இருக்கிற மாதிரியும் கார்கே கருப்பா இருக்கிற மாதிரியும் நல்லா கருப்படிச்சு வச்சிருக்கிறாங்க முதல்ல. அதுவே ஒரு கேவலமான கீழ்த்தரமான எண்ணத்தின் அடிப்படையில தான் அப்படிப்பட்ட ஒரு விஷயமே வரும்னு வச்சுக்கோங்களேன், பிறக்கும் அந்த விஷயமே. இப்போ இவங்க இவங்களுக்கு ரொம்ப சாதாரணம் இல்லை இதெல்லாம். எவ்வளவு பெரிய விஷயத்தையே ரொம்ப சாதாரணமாக செய்வாங்க. இதெல்லாம் அவங்க பார்க்க போறாங்க. ஸோ election கமிஷனை பொறுத்த வரைக்கும் அதையும் பார்க்கல, இதையும் பார்க்கல, எதையுமே பார்க்கல. ஒட்டுமொத்தமாக கண்ணை பொத்தி பொத்தி கொண்டு உட்கார்ந்துருக்குது.
விமர்சனம் தொடருது.
தொடருது.
ஆனா இப்போ bjpக்கு தொடர்ந்து கெட்ட செய்திகள் தான் வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கிறோம். ஹரியானாவில் வந்து bjpயோட ஆட்சி கவிழ்கிறது அப்படின்னு சொல்றாங்க. மூன்று எம்எல்ஏக்கள் அங்கிருந்து ஆதரவை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ congress உக்கு அவங்க ஆதரவு தர்றாங்க, அவங்க ஆட்சி அமைப்பாங்களாங்கிற கேள்வியே வந்திருக்குது. என்ன நடக்குது அங்க?
குஜராத், உத்தரப்பிரதேசம், கர்நாடகா இதுலெல்லாம் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர்கள் வாங்கிய அந்த எண்ணிக்கை இருக்குல்ல, வெற்றி பெற்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கை, அதுதான் அவர்களை இந்த முன்னூற்றி மூன்று தனியாக பாஜகவை முன்னூற்றி மூன்று இடம் அப்படின்றத கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு தனிப்பெரும்பான்மை.
தனிப்பெரும்பான்மை.
இப்போ அவங்க நானூறு இருக்காங்கல்ல, ஃபோர் ஹண்ட்ரட் பார். இதை அவங்க ரீச் பண்ணணும் அப்படின்னா இந்த மாநிலங்கள்ல ஏற்கனவே பெற்ற தொகுதிகள் ரீட்டைன் பண்ணணும். அந்த தொகுதிகளை அப்படியே அந்த அளவுக்கு வின் பண்ணணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வின் பண்ண அளவுக்கு வின் பண்ணணும். அது இல்லாமல் புதிய பல மாநிலங்கள்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். இல்லைன்னா அதிகமான தொகுதிகளை வின் பண்ணணும். தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்ல ஒரு பத்து தொகுதி வின் பண்ணணும். கேரளா மாதிரியான மாநிலத்துல ஒரு அஞ்சு தொகுதி ஆறு தொகுதி வின் பண்ணணும். கர்நாடகாவில் ஏற்கனவே அவங்க ஸ்வீப் தான் அடிச்சாங்க. ஆந்திரால வின் பண்ணணும், தெலுங்கானால வின் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய இருக்குது. அப்போ ஏற்கனவே நமக்கு தெரியுது, குஜராத்ல அவங்களுடைய எங்க ஈஸியா அவங்களால வின் பண்ண முடியுமோ அங்கேயே அவர்களால ஒன்றும் பண்ண முடியல. உத்தரப்பிரதேசத்துல முடியல, மத்திய பிரதேசத்துல முடியலன்ற மாதிரி தெரியுது. அதனுடைய ஒரு பகுதி தான் இன்னைக்கு ஹரியானாவும். ஹரியானாவில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏழு தொகுதியில வின் பண்ணியிருக்காங்க. பத்து தொகுதி ஒட்டுமொத்தம், அதுல ஏழு வின் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஹரியானா தலைகீழாக மாறி இருக்கு. அதற்கு ஒரு மிக சிறந்த உதாரணம் தான் பாஜக அரசுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருந்த மூன்று சுயேட்சைகள் வெளியில வந்துட்டாங்க. பாஜக அரசு கவிழப்போகுது. அங்க பெரும்பான்மை கிடையாது அவங்களுக்கு. நாற்பத்தி ஐந்து தொகுதிகள் வேணும் வின் பண்றதுக்கு, அதாவது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு. நாற்பத்தி மூணு பேர் தான் இருக்கிறாங்க.
நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு வேணும், தொண்ணூறு தொகுதி.
ஆஹ் அப்போ அதுல எண்பத்தி எட்டு தான் இன்னைக்கு ஃபில் ஆயிருக்கு. ரெண்டு தொகுதியில ஆட்கள் இல்லை, வேக்கண்டா இருக்கு. அப்போ எண்பத்தி எட்டுனா நாற்பத்தி ஐந்து போதும். அப்போ அந்த நாற்பத்தி ஐந்துல நாற்பத்தி மூணு பேர் தான் அவங்களுக்கு இருக்கிறாங்க. ஆனா காங்கிரஸுக்கு நாற்பத்தாறு இருக்கு. இப்போ வெளியில வந்த அந்த மூணு பேரும் இன்னைக்கு காங்கிரசினுடைய தலைவர்கள் முன்னிலையில தான் அறிவிக்கிறாங்க, நாங்க பாஜக அரசுக்கு கொடுத்த அந்த ஆதரவை வாபஸ் வாங்குறோம். அவங்க எதை சுட்டி காட்டுறாங்க? பத்து வருஷமா இவங்க சொன்ன எதையுமே செய்யல. அங்கு வந்து வேலையில்லா திண்டாட்டம் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. தொடர்ந்து இவர்கள் நீடித்தால் அப்படின்றது ஹரியானா மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருக்குன்ற அந்த காரணத்தை சொல்லி தான் அந்த மூணு சுயேட்சைகள் வெளியில வந்திருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒருவேளை இந்த சுயேட்சைகளுக்கு மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருந்தா இந்த சமயத்துல வந்திருப்பாங்களா? ஏன்னா அவங்களுக்கு தெரியும், பாஜகவுடைய ட்ராக் ரெக்கார்டை பார்க்குறோம், யாரெல்லாம் எதிர்த்து வேலை செய்யறாங்களோ அவங்களை எல்லாம் எப்படியாக சிக்க வைப்பது, எப்படியெல்லாம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த சிபிஐயும் இடியையும் பயன்படுத்தி ஐடியையும் பயன்படுத்தி என்னென்னலாம் வேலை செய்யறாங்கன்னு. அப்போ இதை தெரிந்து ஒரு மூணு பேர் வெளில வராங்க அப்படின்னா அவர்களுக்கு தெரியாத கள நிலவரம். அப்போ ஹரியானால கடந்த முறை மாதிரி ஏழு தொகுதி வின் பண்ண போறது கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே போல குஜராத்ல கடந்த முறை மாதிரி இருபத்தாறு தொகுதி வின் பண்ண போறது கிடையாது.
விவசாயிகள் போராட்டம் வேற ஹரியானாவில் இருக்குது.
ஆமா, அதுவும் ஒரு தாக்கம் இருக்கு.
ஜாட் சமூகம் அப்படியே எதிராக மாதிரி இருக்குது.
ஆஹ் கர்நாடகாவில் அதே போல இருபத்தாறு தொகுதி வின் பண்றது அப்படின்றது சான்ஸே கிடையாது. இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். ஆகவே இந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டு நம்மளை விட அதிகமாக யார் புரிஞ்சிருக்கிறான்னா இன்னைக்கு modi அவர்கள் புரிந்திருக்கிறார். அதனாலதான் கடைசி காயினை இறக்கி விட்டுருக்கிறார். யாருன்னா தன்னுடைய நண்பரையே களத்துல இறக்கி, கோச்சிக்காத நண்பா உன் பேரை பயன்படுத்திக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு adani யை பற்றி ஏன் rahul gandhi பேசவில்லை அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார்.
சரி, ஓகே, எந்த எது எப்படி இருந்தாலும் சரி, இந்தியா கூட்டணிக்கு நிறைய நல்ல செய்திகள் வந்துகிட்டு இருக்குது, bjp கூட்டணிக்கு நிறைய கெட்ட செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. ஆட்சி மாற்றம் குறித்தான ஒரு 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 தெளிந்த பார்வை ஒன்று சமூகத்தில் உருவாகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மக்கள் மகிழ்ச்சியாக அதை கவனிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.
நன்றி.